இந்த கையை மறைக்கிறதை பொறுத்த வரைக்கும் நம்மளாக ஒரு பேணுதலுக்காக வேண்டி இது வரைக்கும் பண்ணிக்கொள்ளலாமே தவிர கம்பல்சரியாக மறைத்தல் என்பது வந்து மணிக்கட்டு வரைக்கும் வராது. கம்பல்சரியாக மறைத்தல் என்பது வரும்னு சொல்கிறாங்க அறிஞர்கள். இது வரைக்கும் மறைக்கணும்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க அறிஞர்களில். க்ளவுஸ் போட்டு என்ன செய்யணும், விரல் வரைக்கும் மறைக்கணும்னு ஒரு கூட்டம் சொல்லுது. ஒரு மணிக்கட்டு வரைக்கும் மறைக்கணும் நம்மளும் ஒரு காலத்தில் சொல்லியிருக்கிறோம், மணிக்கட்டு வரைக்கும் மறைக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். மணிக்கட்டு வரைக்கும் மறைக்கணும் என்பதற்கு நம்ம வைக்கிற ஆதாரம் என்னென்னா ஒரு ஆதாரம் கிடையாது. அழகாக அலங்காரத்தை மறைக்கிறதுங்கிற ஆதாரத்தை கொண்டாந்து காட்டுவாங்க. ஆனால் ஹதீஸ்களில் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுவரைக்கும் மறைக்காமல் இருந்திருக்கிறார்கள். இந்த முழங்கை இருக்குல்ல, முழம் போடுற கை, அந்த முழம் கை வரைக்கும் மறைக்காமல் இருந்திருப்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு சாதாரணமான நேரங்களில் நீங்கள் இப்படி முழுசாக அணிந்து கொண்டாலும் பிறருடைய பார்வை அங்கெல்லாம் கையெல்லாம் பார்க்கும்னு உங்களுக்கு இருந்தால், நகை நட்டு போட்டிருந்தீங்கன்னா வளையல் போட்டிருந்தா அப்போ நம்ம மறைக்கணும்னு சொல்லணும், அலங்காரத்தில் வந்துடுது. அப்படி இல்லை வெறுங்கையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை ஒருத்தவங்க வந்து இது வரைக்கும் சட்டை போடுறாங்க, இது வரைக்கும் போடுறாங்க, இது வரைக்கும் போடுறாங்கன்னு சொன்னால் பெண்கள் முழங்கையை வரை முழங்கை ஃபுல்லாக மறைஞ்சிடணும். அந்த மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அது வந்து தவறு இல்லை அப்படின்னு முடிவெடுப்பது தான் சரியான ஒரு கருத்தாக இருக்க முடியும். அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், இப்போ வந்து புகாரில் 193வது ஹதீஸ் என்ன வருதுன்னு கேட்டால், கானர் ரிஜாலு ஒன் நிசாவு, ஆண்களும் பெண்களும் எத்த வல்ல ஊன ஃபி ஜமானி ரசூலில்லாஹி, ரசூல்லாவுடைய காலத்தில் அவங்க உழு செய்வார்கள், ஜமிஅன் ஒன்று சேர்ந்து உழு செய்வார்கள். ஆண்கள் பெண்கள் உழு செய்கிறதுக்குன்னு ஒரு அண்டாவில் ஒரு தொட்டியில் தண்ணி வச்சுருப்பாங்க. அதில் இருந்து முதல்ல ஆம்பளைங்க உழு செஞ்சுட்டு போங்க, அப்புறம் பொம்பளைங்க உழு செஞ்சுட்டு போங்கன்னு இருந்தால் அப்போ பெண்கள் உழு செய்கிறது ஆண்கள் பார்வையில் படாமல் செய்ய முடியும். ஒன்றா சேர்ந்து உழு செய்கிறார். உழு செய்தல் என்பதில் முக்கிய விஷயம் என்ன? முகத்தை கழுவணும். உழு செய்கிறதுல முக்கிய விஷயம் என்ன? கையை கழுவணும். ரெண்டையும் கழுவணுமா இருந்தால் அதில் ஆடை இருக்கக்கூடாது. இந்த இது வரைக்கும் ஓப்பனாக இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், கையை கழுவ முடியும். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மா இருந்தாங்கன்னு வரல, உழு செஞ்சாங்கன்னு வருது. ஆண்களும் பெண்களும் ஒன்றாக சேர்ந்து உழு செய்தார்கள் அப்படின்னு வந்து அபு தாவூதில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில். அதே மாதிரி வந்து இப்னு உமர் அவர் அறிவிக்கிற ஒரு செய்தி அபு தாவூதில் வருகிறது. குன்னா நத்தவல்லவ் நகுனு ஒன் நிசாவு, நாங்கள் ஆண்களாகிய நாங்களும் பெண்களும் ஒழு செய்வோம். அல்ல அகதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒழு செய்வோம். மின் இனாயின் வாஹிதின், ஒரு பாத்திரத்தில், ஒரு பாத்திரம் பெரிய பாத்திரமாக இருக்கும், அதில் நாங்கள் ஒழு செய்வோம். எப்படி செய்வோம்னு கேட்டால், முதலீஃபிகி ஐதீனா, எங்களுடைய கைகளை அதுக்குள்ளே நுழைத்து தண்ணி அள்ளி ஒழு செய்வோம். அப்போ நம்ம இந்த ஹவுளு மாதிரி வச்சுக்கிறாங்கல்ல பள்ளிவாசலில், அந்த மாதிரி ஒரு